ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கான மெசேஜஸ் தான் யூனிவர்ஸ் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணிவிட்டு உங்கள் லவ்வை அக்செப்ட் பண்ணாமல் ரெஃப்யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாதிரி கலெக்டிவ்ஸ்க்கும் யூனிவர்ஸ் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தீங்கன்னா ஹீலிங். மொத்தம் நம்ம 4 கார்டு இதுக்காக எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கார்டு வந்து ஹீலிங் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த ஹீலிங் கார்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹீல் ஆகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் சொல்லுது. அடுத்து ட்ரஸ்ட், அப்புறம் நியூ பிகினிங்னு ஒரு கார்டு, அதுக்கப்புறம் இன்னும் சொல்லியிருக்கிற ஒரு மெசேஜ், தென் டைம் அந்த கார்டு வந்திருக்கு. மொத்தம் 5 கார்டு. இதில் ஹீலிங் கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் கடந்த காலத்தில் வந்து ரொம்ப காயப்பட்டிருக்கலாம், ரொம்ப புண்பட்டிருக்கலாம், மனசளவில் உங்களை ரொம்ப யாராவது கஷ்டப்படுத்திருக்கலாம். பட் இப்போது அந்த வலியெல்லாம், அந்த வலி வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கும். தினமும் கண்ணீர் கண்ணீர் கண்ணீர், மனசு நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ இப்போது அந்த வலிகள்ல இருந்தெல்லாம் நீங்கள் மீண்டு வரத்துக்கான ஒரு டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வலிகள் எல்லாம் உங்களுக்கு ஹீல் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். அதுதான் இந்த ஹீலிங் கார்டு சொல்கிற மெசேஜ். அடுத்து பார்த்தோம்னா ட்ரஸ்ட் கார்டு வந்தது. ட்ரஸ்ட் கார்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இப்போ வந்து இது வரைக்கும் காதல் மேலே இருந்த நம்பிக்கையெல்லாம் போயிருக்கும், பட்ட வலி அப்படி, ஐயோ இனிமேல் இந்த காதலும் வேண்டாம் கத்திரிக்காயும் வேண்டாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்திருப்பீங்க. பட் இப்போ வந்து நீங்கள் உங்களை வந்து ஓப்பன் அப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ட்ரஸ்ட் கார்டு சொல்கிற மெசேஜ். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நிஜமான ஒரு காதல் வரப்போகுது, காதல் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ உங்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் ஹீல் ஆகிட்டீங்க, இப்போ நீங்கள் வந்து காதலை நம்பணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து New beginning என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் ஒரு ஒரு இந்த ஹீலான ஒரு ஹார்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்க போகுது, ஒரு New beginning வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த பழைய பக்கங்களெல்லாம் மூடிட்டு தூக்கி ஓரம் வச்சுட்டு புதிய பக்கத்தில் நீங்கள் எழுதுறதுக்கான டைம் வந்துருச்சு, அதுதான் இந்த New beginning அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்து வந்து யூனிவர்ஸ் என்ன ஒரு மெசேஜ் சொல்கிறாங்கன்னா, when it comes matters of the heart there is no right and wrong, right or wrong. Every choice you make expands your understanding of love and life, life and love அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ இதயம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வருதோ அப்போ வந்து அதில் தப்பு சரின்னுலாம் எதுவுமே கிடையாது. உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்துட்டு நீங்கள் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணும். உங்களோட அதான் லவ் அண்ட் லைஃப்பில் உள்ள லைஃப்னால் என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்துட்டு அடுத்து டைம் கார்டு என்ன சொல்லுதுன்னா, உண்மையான காதல் வந்து தான் டிலே ஆகிருக்கலாம், ஆனால் அது வந்து வராமலே இருந்துராது, பட் கொஞ்சம் டிலே ஆகுது அவ்வளோதான், அதற்கான நேரம் வரப்போகுது அப்படிங்கிறதான் டைம் கார்டு சொல்லியிருக்கு. ஸோ இந்த 5 கார்டுமே உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஹீலிங் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு கிளாரிட்டியை கொண்டு வருது, ட்ரஸ்ட் கார்டு வந்து உங்கள் ஹார்ட்டை வந்து ஓப்பன் பண்ண சொல்லுது, அண்ட் New beginning வந்து உங்களுக்கு ஒரு புது ஹோப்பை கொடுக்குது, அண்ட் டைம் வந்து ஒரு ஒரு பர்சனை, ஒரு ரைட் பர்சனை உங்ககிட்ட கொண்டு வருது அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜோட, இந்த கார்ட்ஸோட மெசேஜ். ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.